அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து அல் குர்ஆன் தமிழ் மொழியில் அல்ஹம்துலில்லாஹ் மொழிபெயர்த்துட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் 10 நிமிஷம் வீடியோ போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். இன்னைக்கு அத்தியாயம் 16 அன்னாஸ் தேனி. மொத்தம் 128 வசனம் இருக்குது. ஃபஸ்ட்டு வசனம், அல்லாஹ்வின் கட்டளை வந்து விட்டது, எனவே நீங்கள் அதற்காக அவசரப்படாதீர்கள். அவன் தூயவன், அவர்கள் இணை வைப்பை விற்றும் உயர்ந்தவன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை நமக்கு வந்துருச்சு. ஆனால் அவசரப்படாதீங்க, மறுமை வரத்துக்கு அவசரப்படாதீங்க. ஏன்னா மறுமைக்கு போகிறதுக்கு நம்ம என்னத்தை இம்மையில சேர்த்து வச்சோன்னு யோசிச்சுட்டு தான் அந்த மரணத்தை சந்திக்கவும் நம்ம யோசிக்கணும். ஆனால் மறுமைக்கு போயிட்டா இம்மையில தான் அந்த ஆஃபர் இருக்குது. பாவம் செஞ்சால் மன்னிப்போம், அதை தப்பு செஞ்சாக்கா திருந்தணும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மறுமைக்கு போயிட்டாக்கா அந்த தப்பு செஞ்சால் தப்போடையே மூழ்க வேண்டியதான், நரகத்தில் போக வேண்டியதான், திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு மறுமையில் கிடையாது. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். வசனம் 2, என்னை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, எனக்கே அஞ்சுங்கள் என எச்சரிக்குமாறு நான் அடியார்களின் தான் நாடியோர் மீது தனது கட்டளையாக இறை செய்தி கொண்டு அவன் வானவர்களை இறக்கி வைக்கிறான். என்னை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை, அல்லாவை தவிர வேற எந்த இறைவனுமே இல்லை, எனக்கே அஞ்சுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாவுக்கே அஞ்சுங்கள் என எச்சரிக்குமாறு தன் அடியார்களின் தான் நாடியோர்கள் மீது, என்னுடைய அடியார்கள் மீது, என்னுடைய அடியார்கள் நான் நாடினவங்க மீது, அல்லாஹ் நாடிய அடியார்கள் மீது தனது கட்டளையான இறை செய்தியை கொண்டு அவன் வானவர்களை இறக்கி வைக்கிறான். அந்த மாதிரிதான் முகமது நபியும் ஒரு அடியார் தான். அல்லாஹ் எப்படி செலெக்ஷன் பண்ணி தன்னுடைய எப்படி இறை தூதராக செலக்ட் பண்ணாங்க பாருங்க, அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். வானவர்களை இறக்கி வைக்கிறான். அடியார்கள் மேலே அந்த தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும் எழுதுறதுக்கு வானவர்களை நமக்கு அல்லாஹ் நிர்ணயம் பண்ணியிருக்கான் ஒவ்வொரு மனிதருக்கும். வசனம் 3, வானத்தையும் பூமியையும் நியாயமான காரணத்துடனே அவன் படைத்துள்ளான். அவர்கள் இணை வைப்பை விற்றும் அவன் உயர்ந்தவன். வானத்தையும் பூமியையும் அல்லாஹ் காரணம் இல்லாமல் படைக்கல. வானம் இல்லாட்டி நம்மளால இருக்க முடியாது, இந்த பூமி இல்லாட்டி நம்மளால கால் வைக்க முடியாது. அதனால அல்லாஹ் மிக உயர்ந்தவன். அல்ஹம்துலில்லாஹ், அவனுடைய படைப்பை பார்த்தாலே மக்கள் ஆச்சரியப்படணும், அந்த அளவு அவன் வியக்கத்தக்கவன். அவன் மனிதனை விந்து துளியிலிருந்து படைத்தான். ஆனால் இப்போது மனிதன் பகிரங்கமாக தர்க்கம் செய்கிறார்கள்.
மனிதரை வந்து அல்லாஹ் விந்து துணியில தான் படைச்சிருக்கான். மனிதரை ஆதா மனிதரை களிமண்ணால் படைத்து அதுக்கப்புறம் விந்து துணியில எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. ஆனால் இன்னமும் மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்தோம், இதெல்லாம் தெரிஞ்சோம், தர்க்கம்னா வீண் பேச்சு, இதெல்லாம் நம்பாத ஒரு வீண் பேச்சு தர்க்கம் செய்து கொண்டு தான் இருக்காங்க. அந்த காலத்து சஹாபாக்கள் எல்லாம் நபி சொன்ன கட்டளையை என்ன ஏதுன்னு கேட்காம ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் தான் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் தீங்கான விஷயத்த ஈஸியாக கேட்டுடுறாங்க. ஆனால் ஒரு நல்ல விஷயம் சொல்லும் பொழுது 1008 கேள்வி கேட்குறாங்க. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், வீண் விரயம் இந்த தர்க்கம் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் மனிதர்கள் அதிகமாக பண்ணுறாங்கண்டு. அது அல்லாவுக்கே தெரியும். அவனே கால்நடைகளை படைத்தான், அவற்றில் உங்களுக்கு கதகதப்புள்ள கம்பளியும் வேறு பல பயன்களும் உள்ளன. அல்ஹம்துலில்லாஹ், கால்நடைகளை படைத்து கம்பளி ஆட்டில் செம்பரி ஆட்டில் தான் அந்த கம்பளி வருது. ஒவ்வொரு ஊரில் எவ்வளோ முடியை வச்சு அந்த முடியில் கம்பளி போர்வையை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம போத்திக்கிறதுக்கு அல்ல இவ்வளோ ஒரு பாதுகாப்பான ஒரு இதை குளிரில் குளிரில் அடக்கமாக அந்த கம்பளியை போத்திக்கிட்டு எவ்வளோ நிம்மதியான தூக்கத்தை நம்ம தூங்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுக்கெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேணாம். அல்லாஹ் நம்மளை எப்படி பார்த்து பார்த்து நம்மளை பாதுகாக்கிறான் பாருங்க. ஆனால் படைத்த இறைவனுக்கு தான் நம்ம சர்வசாதாரணமாக துரோகம் பண்ணிக்கிட்டு அலையிறோம். இம்மையில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வாய்ப்பு. ஆனால் மறுமைக்கு போயிட்டா என்ன எதுன்னு சொல்லவும் முடியாது, அங்கே செய்யவும் முடியாது, செயல்படுத்தவும் முடியாது. அதுக்குள்ளேயே அல்ஹம்துலில்லாஹ் இம்மையில திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவனே கால்நடைகளை படைத்தான், அவற்றில் உங்களுக்கு கதகதப்புள்ள கம்பளியும் வேறு பல பயன்களும் உள்ளன. மேலும் அவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். அந்த கால்நடையிலேருந்து தான் ஆட்டுப்பால், மாட்டுப்பால், அல்ஹம்துலில்லாஹ் பால் எல்லாமே சாப்பிட்றீங்கல்ல. அல்லாஹ் எப்படி நம்மளுக்கு பால்லேருந்து தயிர் வருது, வெண்ணெய் வருது, என்னென்ன எல்லாம் அந்த ஒரு இதுலேருந்து எவ்வளோ ஒரு உணவை நமக்கு கொடுத்துருக்கான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். அது இப்போ டீ குடிக்காத மக்கள் யாருமே இல்லை. அந்த மாதிரி சர்வசாதாரணமாக டீ இல்லாமல் அந்த நாளே அவங்களுக்கு விடிய மாட்டேங்குது. அந்த பால் இல்லாட்டி போனால் மனிதர்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? ஒரு புயல் சீற்றம் இந்த மாதிரி சுனாமி வரும்பொழுது பால் காலியாக போயிடுச்சுன்னா அவங்க வாழ்வாதாரமே போன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் இதெல்லாம் மக்கள் பழகிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்பொழுது எந்த நேரத்துலையும் நம்ம துணிஞ்சு செயல்படணும். இப்படி ஒரு விஷயத்த பழகின பிறகு அவங்க ஒவ்வொரு விஷயம் கிடைக்கலன்னா மனிதர்கள் துவண்டு போயிடுவாங்க. ஆனால் அல்லாஹ்வை பற்றி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு இதுவாக இருக்காது. அந்த கஷ்டப்பட்டாலும் அல்லாஹ் நமக்கு இருக்கான், நமக்கு ஒரு விடியலை கொடுப்பான் அப்படின்ற ஒரு தைரியத்தில் இருப்பாங்க. ஆனால் அல்லாவை மறந்தவர்களுக்கு இந்த சோதனையை கண்டாலே அழுது கதறி புலம்புவாங்க. அந்த சோதனைக்குரிய சொல்யூஷன் அவங்க கிட்ட கிடைக்காது. இதுக்காக தான் அல்லாவை பற்றி நம்ம முழுமையாக புரிஞ்சு தெரிஞ்சு ஏற்றுக்கிட்டாதான் நம்மளுடைய இறைவன் நமக்கு என்னென்ன செய்கிறான், ஏன் செய்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் மாலையில் திரும்பி வரும்பொழுது காலையில் ஓட்டிச் செல்லும் போதும் அவற்றில் உங்களுக்கு ஒரு அழகு இருக்கிறது. காலையில் மாடை அழைச்சிட்டு போகிறீங்க, சாயந்தரம் வரும்பொழுது எப்படி வயிறு நிரம்பி வருது. இது இறைவன் கொடுக்குற அருள். இதில் ஒரு அழகு இருக்குது. பா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மாடு நல்லா மேய்ஞ்சிருச்சு, இது நல்லா திருப்தியாக இருக்கும். அப்படி ஒரு அழகாக நீங்கள் அதை நினச்சி பார்க்குறீங்கல்ல. அப்போ நம்ம காலையில் ஓட்டிகிட்டு போனோம், பசியோடு தான் போச்சு, நல்லா சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருக்குது. நிம்மதியாக ஒரு மாட்டுக்கு நம்ம தண்ணி வச்சு ஆட்டுக்கு தண்ணி வச்சு அதுங்க சாப்பிட்றத நம்ம பார்த்து அமைதி பெற்றது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நமக்கு சாப்பாடு கிடைக்காட்டியும் மாடு ஆடெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னா ஒரு நிம்மதி மனிதர்களுக்கு. அதில் ஒரு அழகு அல்லாஹ் வச்சுருக்கான் பார்த்தீங்களா? அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இதெல்லாம் படைத்தவனுக்கு தான் தெரியும். நம்ம அதை உணர்ந்தால் மட்டும்தான் நம்ம படைத்தவனை நம்மளுடைய உயர்ந்த பண்பையும் படைத்த இறைவனை பற்றி ஒரு நல்ல செயலையும் நம்ம நினைக்க வைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அவை நீங்களும் மிகவும் சிரமப்பட்டு சென்றடையும் ஊருக்கு உங்கள் சுமைகளை சுமந்து செல்கின்றன. உங்களுக்கு வாகனமாகவும் அந்த கால்நடைகள் இருக்குது. குதிரையிலேருந்து யானையிலேருந்து அந்த மாடு வந்து மாட்டு வண்டி அந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் சுமைகளை கழுதை வந்து சுமக்கிற அதுக்கு கூட தன்னுடைய பொதி மூட்டை எல்லாத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் அது சுமந்துக்கிட்டு போகுது பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதுவே அல்லாஹ் நமக்கு கொடுத்த வாகனம். அதில் மனிதர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ ஒரு பலனை வச்சுருக்கான் பாருங்க. மனிதர்களுக்கு மனிதர்கள் ஒரு உறவை வைக்கிறது பெரிய அற்புதம். தன்னுடைய கணவர் இந்த ஜோடி இங்கே தான், எந்தெந்த ஊராக இருந்தாலும் இந்த ஜோடி இங்கே தான் வரணும்னு அல்லாஹ் நாடுனா வந்துடும். எனக்கேற்ற ஜோடி அல்ஹம்துலில்லாஹ் மெட்ராஸில் தான் ரெண்டாவது இது இருந்தாலும் அல்லாஹ் என்னுடைய கணவருடைய முதுகெலும்பை தான் அல்லாஹ் எனக்கு வச்சுருக்கான். அதனால தான் அந்தந்த ஜோடி வந்து அல்லாஹ் சேர்த்து வச்சுருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி தான் உங்கள் கணவன் மனைவி, அந்த மாதிரி கணவன் மனைவி உறவு எங்கே எங்கே எப்படி எப்படி வருதோ அல்லாஹ் அந்த கணவனுக்குடைய முதுகெலும்பை தான் மனைவிக்கும் வச்சுருக்கான். அதனால தான் அந்த ஜோடி வந்து சேருது. அல்லாஹ் எங்கே எங்கே எந்தெந்த ஊர்லேருந்து வந்த ஜோடி எங்கெங்க ஊருக்கெல்லாம் வருது பாருங்க, அதோடைய அல்லாவுடைய ஜோடி. இந்த ஜோடிக்கு இவங்க தானே அல்லாஹ் எனக்கு என் சாதிக்கு தானே நிர்ணயம் பண்ணிட்டான். அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாதிரி ஒரு உறவு அல்லாவா கொடுக்குற உறவு. இது நம்ம தேர்ந்தெடுத்த உறவு கிடையாது. அல்லாஹ் கொடுத்த உறவை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்தாதான் அதுக்கு ஒரு நல்ல இது. அந்த மாதிரி தான் அல்லாஹ் ஒவ்வொரு செயலுக்கும் நமக்கு காரணம் இல்லாமல் மனிதரையும் படைக்கல, விலங்குகளையும் படைக்கல. அதுக்கும் ஒரு ஜோடியை வச்சு அதுங்களை அமைதி பெற வச்சிருக்கான். அதுதான் அல்லாஹ்வுடைய மகிமை. இது உங்கள் இறைவனின் கருணையாளன், உங்கள் இறைவன் கருணையாளன், நிகரிலா அன்பாளன். மாஷா அல்லாஹ், நிகரிலா அன்பாளன்னா என்ன?
நம்ம அம்மாவை விட, நம்ம உறவை விட அல்லாஹ் தான் அதிக மடங்கு அன்பை வச்சிருக்கான். உறவு வந்து ஒரு சில விஷயம் செஞ்சால் நமக்கு நல்லது செய்யும், செய்யாட்டி போனால் உறவை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் படைத்த இறைவனுக்கு நீங்கள் மாறு செஞ்சாலும் அல்லாஹ் உங்களை தங்கமாக வச்சு தாங்குறான் பாருங்க இம்மையில். அதுதான் படைத்த இறைவனுடைய குணம். குதிரைகள், கோவேரி கழுதைகள், கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் சவாரி செய்வதற்காகவும் அலங்காரமாகவும் படைத்துள்ளான். அவன் நீங்கள் அறியாதவற்றையும் படைப்பான். நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைப்பான். இதெல்லாம் உங்களுக்கு தேவையாதான், மனிதர்களுக்கு தேவையாதான் அல்லாஹ் படைச்சிருக்கான். எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு விலங்கையும் காரணம் இல்லாமல் அல்லாஹ் படைக்கல. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் படைத்த இறைவனை பற்றி புரிஞ்சுக்க முடியும். நேர்வழி காட்டுவது அல்லாஹ்வே சார்ந்துள்ளது. நேர்வழி காட்டுறது அல்லாஹ் நாடுனாதான் நேர்வழி காட்டுவான். அல்லாஹ் வழிகேடுல விட்டுட்டான்னா அந்த வழிகேடர்கள்லேயே அந்த மனிதர்கள் மூழ்கி இருந்துருவாங்க. நேர்வழி பெறவங்களை எப்படி நீங்கள் தப்பு செஞ்சாலும், எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும், கொலையே பண்ணாலும் அல்லாஹ் உங்களை நேர்வழி படுத்தணும்னு நாடிட்டான்னா நீங்கள் நேர்வழி பெறுவீங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். வழிகளில் கோணலாலும் உள்ளது, கோணலானதும் உண்டு. வழிகளில் கோணலானதும் உண்டு. அவன் நாடி இருந்தால் உங்கள் அனைவரையும் நேர்வழியில் செலுத்தியிருப்பான். வழியில கோணலாவும் இருக்கு, ஆனா அல்லாஹ் நாடுனா எல்லா மனிதர்களையும் நேர்வழி பெற வச்சிருப்பான். அவனே வானத்திலிருந்து மழையை இறக்கினான். அதில் உங்களுக்கு குடிநீரும் உண்டு. அதில் நீங்கள் மேய்ப்பதற்காக தாவரங்களும் உள்ளன. அல்லாஹ் நாடுனா எல்லாரையும் நேர்வழி பெற செஞ்சிருப்பான். ஆனா அந்த மனிதர்கள் நமக்கு எந்த நல இதுல இருக்காங்க, நம்மளை நான் படைத்தவனை நினைச்சு பார்க்குறாங்களா இல்லை எனக்கு மாறு செய்கிறாங்களான்னு பார்க்கறதுக்காகவே அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கான். சைத்தான் சவால் விட்டான். சைத்தான் பேச்சை நம்ம கேட்டதுனால தான் அல்லாவுக்கு மாறு செஞ்சோம். சைத்தான் வராட்டி போனால் நம்ம எல்லாருமே இறைவனை தான் நம்ம நேசிச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இதுதான் அல்லாவுடைய சோதனை. அவனே வானிலிருந்து அப்படியே சைத்தான் சொன்னாலும் நமக்கு எங்க புத்தி போச்சு? சைத்தான் பேச்சை ஏன் கேட்கணும்? அல்லாஹ் என்னென்ன விஷயம் தடுத்திருக்கான், என்னென்ன விஷயம் நல்லதுன்னு சொல்லியிருக்கான். நல்ல விஷயத்த அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லும்போது தாராளமாக கேட்கலாமே, சைத்தான் விஷயத்தை ஏன் கேட்குறீங்க? அதனால தான் அல்லாஹ் நரகத்தை சைத்தான்களுக்காகவே தயார் பண்ணி வச்சிருக்கான். அவனே வானிலிருந்து மழையை இறக்கினான். அதில் உங்களுக்கு குடிநீரும் உண்டு. அதில் நீங்கள் மேய்ப்பதற்கான தாவரங்களும் உள்ளன. வானிலிருந்து அல்லாஹ் மழையை இறக்கி அந்த தண்ணியை நமக்கு வர வச்சு அதை குடிக்க வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய புகழை சொல்லணும்னா மாஷா அல்லாஹ் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட இறைவன் தான் நம்மளுடைய இறைவன். அந்த இறைவனுக்கு ஒருபோதும் மாறு செய்யாமல் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. நான் 10 நிமிஷம் தான் வீடியோ போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ் இதையாவது முழுசாக குரானை பற்றி கேட்க முயற்சி பண்ணுங்கள். இந்த 10 நிமிஷமும் அல்லாஹ் உங்களுக்கு நன்மை அள்ளி கொடுப்பான். கேட்குற உங்களுக்கும் நன்மை, அதை சொல்கிற எனக்கும் நன்மை. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பற்றி புரிஞ்சு தெரிஞ்சு அல்லாஹ்வுடைய புகழை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.